சமூக வலைதளங்களில் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புபடுத்தி பரவி வரும் செய்திகளில் உண்மை இல்லை என திரைப்பட இயக்குனர் அமீர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய ஜாஃபர் சாதிக் குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கிலிருந்து திரைப்பட இயக்குனர் அமீரின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடந்திருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகின. இது தொடர்பான செய்திகளும் ஊடகங்களில் வெளியான நிலையில் இயக்குனர் அமீர் மறுப்பு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் ஜாஃபர் சாதிக் குடும்பத்தினருடன் பண பரிமாற்றம் செய்ததாக பரவும் தகவல் உண்மை இல்லை என்றும், போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் அமலாக்கத்துறையினரின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கொள்கை கோட்பாடு கொண்ட தன்னை சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்வதே மாண்பு என்றும், அவதூறுகளின் மூலம் வீழ்த்துவது மாண்பல்ல என்றும் அமீர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.